சாப்பிடுறேன் நான் அப்படி தானா?
வாய்ந்தா நாளைக்கு காலையில செய்யாறு பஸ் ஸ்டாண்ட்ல ஓனர் காடியாண்ட வேன் நிறுத்துவாங்க.
என்னடா? ஏ ஆமா
நம்ம கம்பெனி தலைவர் பணம் கொடுப்பாரு, வாங்கி எடுத்துக்கிறேன்.
ஆமாண்டா. ஏ
ஆற்காடு போற பஸ் எந்த பஸ் இருந்தாலும் ஏறுறேன்.
யாரு நானா?
இப்ப நான் உங்க அம்மால யார் சொல்றேன்? உன்னை தான் சொல்லிங்கிறேன்.
அவ்வளவுதான். ஏண்டா
உங்களாண்ட ஆரம்பத்துல இருந்து அடிபட்டு உதப்பட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறேன்.
யாராண்ட?
என் மண்டாட்டிங்களாண்ட ம் அதிகம் இல்லை, சத்தியமா ரெண்டே ரெண்டு
உன் பொண்டாட்டிங்களா? அப்படி எத்தி பொண்டாட்டியா? இத வந்து வெளியே சொல்றியா? மான மாட்டாடியா மான கட்ட பையா.
கணக்கு பாரு தோடா.
ஏய் ஏற்கனவே ஒரு கண்ணு நொல்லியா தாங்குது.
அவங்க அக்கா தங்கச்சிங்க என் அழகு பார்த்தா அப்படியோ ஊந்துட்டாங்க.
இந்த அழகு இருநூறு ரூபாய் கண்ணாடி வாங்கி போட்டு ரெண்டாயிரம் ரூபாய் போய் சொல்லி தெரிஞ்சுக்கிறான் மானம் கட்ட பையன்.
ஏமா அந்த பணத்தை எடுத்துமே கூட ரெண்டு பேரும் சரி பாகமா சண்டைலால் பிரிச்சுக்கிறாளுங்க.
ஏடா ஆ அவ்வளோ ஒத்துமை.
ஆ அக்கா தங்கச்சாச்சியா என்ன பண்ணுறா?
ஆ ஆ பரவாயில்லடா, நல்லா கொடுத்து வச்சுடா நீ.
ம் நான் கொடுத்து வச்சுனா அவளுங்க தான் கொடுத்து வச்சுங்க.
ஆ
நான் கடங்கார கம்மி வச்சான் பாண்டி கம்பெனிக்கு.
ஆ சொல்றா.
இங்கேருந்து வாங்கி வாங்கி கொடுத்தா ரெண்டு பேரும் மஞ்சா குடிக்கிறாளுங்க.
ஆ
நான் நல்லா தாறு பேராட்டம் ஆகிட்டாளுங்க. நான் சப்பையாக கிடக்குறேன்.
அது உன் தலையெழுத்து.
ஏம்மா நாலு ஜாத துணி அது போட்டு ஒரு வாரம் ஆகுது.
என்ன? ஏ
பெரிய துவைப்பானு சின்ன பாக்குறா, சின்ன துவைப்பானு பெரிய பாக்குறா.
நான் தெரியாம தான் கேக்குறேன்.
நீ தெரிஞ்சா கேளு, தெரியாத கேளு.
சரி தெரிஞ்சே கேக்குறேன். உழைக்காட்டங்கிறிய அந்த நாலு ஜத துணியை நீ தோச்சு போட்டு படுத்தா என்ன?
ஆ அடி உந்த ஆளுங்களை அறக்கும்.
ஏய்
நீங்க அடிக்கிற அடி போய் பார்த்தா எழுந்துக்க முடியுதா?
என்னடா அத இரா மெதுவா தான் அடிக்கிறதுக்கு என்ன ஓட்ட?
ஏதோ பணம் வாங்கிட்டு ஓடியார விட்டா மூடும் கை.
ஏன்டா டேய் ஹரிச்சந்திர வீடு பக்கத்து வீட்டுக்கார நீ?
ஏம்மா வாய்ந்தா நீ நேரா சிறுமுட்டு சிறுமுட்டு சொல்லி இறங்கிடுற.
என்னடா? ஏ
சிறுமுட்டு பக்கத்துல தான் சாண்டாங்களும்.
மோ தூரத்துல கேக்குறாங்கடா.
ஏன் அந்த பொம்பளாட்டி வாசி இல்லை பொம்பளை சாரு ஒரு என்ன ஒன்று கேட்பாங்க.
டேய்
ஆ உனக்கு ஒன்னாரு இரு வாட்டோம். வாய்ந்தா அந்த துணியை துவைச்சு போட்டு அப்படி ஏறி உள்ள பண்ண விட்டான்.
என்ன? ஏ என்ன பார்த்தா துணி பொண்ணு மாதிரி தெத்து.
நல்லா துவைக்கிறிய சும்மா சும்மா
ஏய் வானாடா.
அப்படின்னு பார்த்தா ஏய் உங்க அம்மா பார்த்தா யார் மேல கை வச்சீங்க?
ஏய் உன் மேல தான்டா.
அந்த ஊரில் கேட்டு பாருங்க, இந்த ஊரில் கேட்டு பாருங்க.
உன்னை பத்தியா? ஏய் உன்னை பத்தியாடா கேட்க சொல்ற நீ?
நான் பெரிய லவுடி ஏழுட்ட சாமானா ஆ சொல்லு கத்தி.
அத ஒழுங்கா சொல்லுடா. உன் சாமானா? என்ன சாமா? உன் கத்தியா?
ஆ
ஆ தம்பி உன் கத்தி மொக்க கத்தி என்னைக்கே தெரியுடா தம்பி.
ஏக்கா அக்கோ நீ இந்த வார்த்தை சொல்லுன்னு தெரிஞ்சுதான் நாலரை மணிக்கெல்லாம் செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பாய் கை சாணம் பிடிச்சாந்துக்கிறேன்.
ஏய் நாலரை மணி. நான் தான் நாலு மணிலாம் வந்தேன். நீ நாலரை மணி நீ வந்தியா?
ஏய் ஏய் அடி பாவியா உங்க அம்மா தலையா ஏய் கொலை நடக்கும்.
நடக்க போது பாரா கொலப்படி.
டேய், யார் கொலை பண்ண போறது?
என்ன கருப்பி கோலம் வாங்கிட்டு ஐயா?
கருவேப்பிலை இல்லடா, பொம்மாள் கொத்தமல்லி விக்கிறேன்.
ஆ
இப்ப யார் கொலை பண்ண போறது?
நான் தான்.
நீ.
ஆமா யாரு?
டேய் டேய் பொட்ட பையா, உன்னால முடியுமா அந்த வேலை?
ஆ தலை சேர்த்துறேன்.
நீ சத்தியமா சொல்ற, நீ அதான்டா நாய்.
ஏய் பொறுமையா ஐயோ
எப்படியா பையா? டேய் வலிக்குதா?
போடா.
யார் பண்ணுவாங்க?
டேய் போடா அப்படியே. மானங்கட்ட பையா.
வலிக்குதா? தள்ளி போ.
டேய் பணமா அடிக்காதம்மா, அடிக்காதம்மா.
இருக்குது. என்ன என்ன குடுக்குற வேணான்ற? ஆ டேய் என்னது?
நான் உன் அப்பா இல்ல.
அப்பா இல்லதானா?
டேய் இனி எனக்கு அப்பா இல்லதான்.
ஆ
அப்பா பொண்ணுலாம் வீட்டை தொழிலுன்னு வந்துட்டோம்.
ஆ ஆ
நீ யாரோ நான் யாரோ.
சத்தியமா?
சத்தியமாடா.
சரி.
டேய் அது மட்டும் இல்ல, உனக்கு பதிமூணு லட்சம், எங்களுக்கு நாலு லட்சம்.
ஆ ஆ நான் நான் கேட்டேன்.
ஆ நீ தானே கேட்ட.
நான் கேட்டேன்னா என் விஜோன்னு என் மொண்டாட்டி புள்ளி நாங்கள் ஆடு மேய்ச்சி வந்தோம்.
ஆடு மேய்ச்சி நின்றீங்க.
வானட்டான் மூணாம் ஜனிக்கா மறுநாள் மஞ்சா பீல தனக்கு.
டேய் மஞ்சா பையன் சொல்லலாம். பெல்ட் தடுக்குது இல்ல? டேய் பொட்ட பையா, கையெடு கையெடு. ஏய் கையறா.
ஓ
டேய் மின்னுதா? அதுக்கு தான்டா பாடா.
ஐயோ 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 மனமே பாரு. கங்கம்மா கங்கம்மா எங்க அடிங்கம்மாலே.
டேய் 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 பொட்டை லக்காடிய, ஒரு பெண்கள் இருக்கிற இடத்துல எப்படி வரணும்?
என்ன என்ன ஏன் அடிக்கிற?
நீ ஏன்டா வாங்குற டேய் பொட்டை?
ஏன் அடிக்கிற?
டேய் நீ ஏன்டா வாங்குற பொட்டை?
நீங்க அடிச்சா நான் வாங்கிட்டான்.
ஆ வாங்குறியா?
ஆ இது தசாவதாரம்.
அப்ப வாங்கிக்கோ. என்ன அவதாரம் இது? ஆ இன்னைக்கு செய்யார் பக்கத்துல உங்க அம்மா தாலியா இருக்கோ.
இன்னைக்கு பாருமா, அது என்ன அவரு அங்க மச்ச அவதாரம். ஏ பாப்பா, ஏ இந்த மாதிரி உங்க ஆள் வேற
டேய் ஏய் ஏய் ஏது போடா அப்படி ஏத்தோ. இன்னைக்கு அடிக்கிற அடி அறந்து போடும்.
அருந்துச்சுன்னு அங்க போடாத.
ஆ ஜடாச்சுக்கு வாசனை லோடு ஏத்துட்டா இருக்கிறவங்கள வந்து வாங்கிப்பாங்க.
கோயம்பேடு மார்க்கெட் லோடு அடிச்சே தான் ஆகணுமா?
ஆமா அடிச்சுதான் அடிச்சுதான்
மனசாட்சியில ஓ
ஒட்டுதா? அதுக்கு பதிமூணு லட்சம்.
வேணாமா வேணாமா.
என்ன கையெடு கையெடு.
ஏய் விளையாடி பாய். ஐயோ ஐயோ அப்பா ஓ அம்மா அடிங்க தாயே
நாலு அடி தான் நாலு லட்சம். டேய் நீ விட கோத்தறா உன்னை. ஆ அப்படின்னா வாய் தோறு, வாய் திறந்து பேசு போ.
வலிக்குதுடி.
வலிக்குதா? என்ன அடிக்கவே இல்லையே.
நான்
ஆ வாடா அப்படியே வாடா. ஏய் ஏன்டா பாவிங்க சொல்லாத மௌனம் கட்ட.
உக்காந்து ஏது மணி பாருங்க. ஆ
ஏய் வாய திறக்க கூடாது. வா அப்படி போ, திறக்க போறா.
சோ வாயத்தார கூட சோத்தாரணுமா?
ஏய்
அடிங்க, எங்க தொட்டா குடுக்குறாங்க பாருங்க.
மனமே பொறுத்துக்கோ. எம்ம பொறுக்கிறீ அவ்வளோ நல்லது.
இப்போ வெக்கோ ஒரு ட்விஸ்ட்டும் இருக்கு.
ஏய் யார் இவன்?
பாத்தியா
என்ன
டேய் அது துட்டுடா, துட்டு சும்மா இல்லை.
சாப்பிட்டு பண்ணவன்?
ஏமா ஏமா
ஏய் யாருப்பா?
டேய் இந்த சக்காத்திக்கு வாய்
ஏய் ஏய்
மனமா வாய்த்தடாதீங்கம்மா.
தரக்கு தரத்தாடா உனக்கு அடிமையோ.
சொல்லுங்க.
இந்த ரெண்டு தேவையான நான் அடிச்சா வச்சிருவாங்க.
டேய் ஆட தேவடியாளுக்கு பிறந்த பையா, யாரா தேவடியான்னு கேக்குற?
ஏய்
மனமா தரங்கம்மா.
அதான் இந்த சக்காத்துக்கு எவ்வளவு வாய் தரதானுங்க போனதாடா நீ.
அவளுங்க அவளுங்க எந்த எந்த டவுன் பஸ்ஸில் மாட்டிட்டு சாவாளுங்களோ?
டேய் நாங்களா
தனியார் பஸ்ஸில் மாட்டினா பணம் வாங்கிடுவா. நான் டவுன் பஸ்ஸில் மாட்டினோம் சத்தியமா மாட்டிக்க.
நாங்க டேய் நாங்க எந்த பஸ்ல போனாலும் பணம் வாங்குவோம்டா.
ஏன்னா டேய் உங்க என்ன அடிச்சது யாரு?
ரெண்டு பொம்பளைங்கடா.
ரெண்டு பொம்பளை அடிச்சீங்கன்னா ஆம்பளை வாங்கிக்கினேன்.
ஆமாடா.
ஆமாண்டா எங்க கிட்ட.
உங்களாண்ட ஒரு பஞ்சு போடுவேன், சின்ன பஞ்சு தான்.
சரிடா
அந்த பஞ்சத்தில் நீங்க ஜெயிச்சிட்டீங்க சத்தியமா உங்க ரெண்டு பேரும் நான் அடிமை.
நாங்க ஜெயிச்சுட்டா.
சரி.
அப்படியா?
எந்த வேலை உட்காந்து செய்யறேன்.
ஏ
எந்த இந்த ஆ சரிடா.
ஆ செய்யறேன்.
ஆ நாங்க
ஆனா நீங்க தோத்துட்டீங்க,
தோர்த்து விட்டால்
தோத்துட்டா நாங்க சரி சத்தியமாடா.
நீங்க ரெண்டு பேரும் எனக்கு அடிமை. சத்தியமானு.
சரிடா, நாங்கள் இருவரும் தோர்த்து விட்டால் உனக்கு அடிமை, இது சத்தியடா.
ஆ உண்மைதானா?
ஏ சத்தியமாடா.
இங்க பாரு,
டேய் டேய் சப்ப பையா இனா இருக்குது அங்கன்னு காட்டுற.
நான் சப்பதான்
நல்லா பார்த்துக்கோ.
நான் பாத்துட்டு சொல்லுடா.
நண்பா. நம்ம ஆம்பளை வர்க்கத்தை நிலநிறுத்துறேன். ஆனா இவங்க தோத்துட்டாளுங்க உங்களை கூப்பிடுவேன்.
டேய் ஐயோ என்னத்துக்கு அவங்கள கூப்பிடுற?
வாங்க, அறியாதவங்க வச்சு செய்வாங்க.
ஆ எங்களுக்கு வேணாடா அப்பா.
ஜாக்கெட் ஏன்னா பேர் கூப்பிட்டா ஜிம்முக்கு.
ஆ
அது அப்படி இல்லை, அஞ்சாயிரத்து நோட்டு பதில் தட்டு தப்பாரு.
ஏய் பந்தயத்தை சொல்றா வேணடா.
இங்க பாரு, இங்க பாரு, பாரு நண்பா.
ஆ
நீ அங்க பார்க்க தெரியும். இங்க பாரு,
ஆ
வா நீ தான் கொஞ்சம் அவனுக்கு சப்போர்ட்டுக்கு வந்துடுறான் மேலே ஏறிய.
இவங்க ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க.
ஆ
உனக்கு முன்ன கல்யாணம்னா ஒரு ஆட்டு வச்சிடணும், எனக்கு முன்னானா ஒரு ஆட்டு வச்சிடணும் சொல்லுங்கிறாங்க.
சரிதான்டா.
பாரு, இங்க பாருப்பா.
என்னத்துக்காப்பா என்னத்துக்கா?
ஆ அவங்களுக்கு கல்யாணம் பண்ணதுமே நாடகம்.
அப்படியா?
பொண்ணு வருது பாரு, அன்னைக்கு நைட்டு யாரும் தூங்கக்கூடாது.
ஏ சரி, நல்ல விஷயம் தானே.
அப்படியே ஆ இங்க பாருப்பா. ஓய் ஒருத்தன் ஆட்டினல, உங்க ரெண்டு பேரும் ஆட்டு
என்னடா? ஆமா
போடுறா அப்பால கண்ணு மாதிரியோ.
ஒரு பந்தயம் வெடி
திருப்புடா கேமராவா?
அப்பா
டேய் இருடா, டவுன் பண்ணு. இல்ல இல்ல, அப்படியே விடு, அப்படியே விடு, அப்படியே விடு. எதுவுமே தெரியலடா. இன்னும் கொஞ்சம் டவுன் பண்ணு, டவுன் பண்ணு, இன்னும் கொஞ்சம் டவுன் பண்ணுடா.
போ.
ஆ இதா அது இல்ல, இதுடா.
ஆ ஆ வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க விட்றா. டேய், இதே திரும்பி
என்னம்மா துட்டுமா துட்டு.
இப்படி திரும்படா,
அவன் அஞ்சா முக்கா, நீ ஆறே முக்கா. டேய் போ, இந்த ஆளுங்க
அங்க அங்க வருவாரு.
இப்படி வந்து உக்காந்துக்கு வா, இங்க வந்து உக்காந்து.
வாடா.
டேய் பாவி.
தல
வர்றாங்க பாரு. டேய் இங்க வா. டேய்
அவர் குறும்பூர்ல இருந்து என்னைக்கு மாறினார்?
ஆ நான் சாயந்தரம்.
முடி முடிச்சிட்டா சொன்னாங்க.
குறும்பு ராஜேஸ்வரில இருந்து மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு.
வாடியா வாபா, கட்டியா வாபா, வாபா வாடியா பத்து அடிக்கலாமா அடிக்கலாமா?
அடிச்சுக்கடா டேய் அடிச்சுக்கடா டேய்.
டேய் சரி என்னம்மா அடிக்கலாமா?
போடவே கண்டுபிடிச்சா.
அடிக்கலாமா? அடிக்கலாமா?
போடு.
அடிக்கலாமா?
ஏய் கால் கடிக்கடா அம்மா.
அடிக்கலாமா? அம்மா அத்தா யாருக்கும்
ஏன் டேய்
எம்மா எம்மா இளவட்டம்மா
என்னடா தங்கம் அழுவுற?
இங்க வா.
அடிச்சிட்டாங்கம்மா.
ஏம்மா சொல்லுங்க, இந்த தேடாளுங்க சூட்டு மலை.
டேய், அம்மா கிட்ட அதெல்லாம் காட்டலாமா?
நீ எனக்கு அம்மாவா?
ஆமாடா தங்கம்.
ஏம்மா எனக்கு பையன் இருக்குது கூட மாமு.
ஏன் தங்கம்? ஏய், அம்மா கிட்ட அதெல்லாம் காட்டக்கூடாது.
அம்மா ஆடி பாடி கொண்டே செல்ல வேண்டும்.
ஆ, பாட்டு பார்க்க வேண்டும்.
போ மாமி.
ஆ, எப்படி?
எப்படி தெரியுமா? பொள்ளாச்சி மலர்.
போடே.
அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு.
என்ன பண்ண போறான்? ஏரியா குத்துறான். யாருன்னு தெரியல. ஏய்
குத்துறா குத்துறா குத்துறா.
ஏய்,
என்னடா பண்ணுவ?
ஐயோ, என்னடா பண்ணுவேன்? மாப்பிள்ளை அம்மா. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் என்ன பாவம் பண்ணாங்க?
இந்த அக்கா குத்தி வராரு.
ஏய்.
டேய் நான் வர போடா.
கேட்டுப்பாரு ஊரிலே.
எங்கடா எந்த ரோடு டேய்? கால்ல அடிப்பானா? கால்ல அடிப்பானா? கால்ல அடிப்பானா? கால்ல அடிப்பானா? டேய்
சுகலா போட.
டேய், அப்படிலாம் வேலை செய்யக்கூடாது.
ஏன் கையில எடுத்த? டேய் அவனை அப்படியே சாவ வச்சு. ஏய் ஏய்
என் தலையை எனக்கு.
அடிச்சுக்கடா டேய், டேய் அடிச்சுக்கடா அடிச்சுக்கடா.
ஐயோ, சுகலா செருப்பு வேணா வாங்கி வச்சுக்கிற.
ஏய், அவ தாண்டி போய் வாயில.
ஏய்
தங்கா, என் தவறமே என் பட்டு என் பட்டு.
நீ ஐவாது.
அது அது தாவாடிக்கிறாங்க மனுஷன்.
ஐயோ ஐயோ,
கூடிய சீக்கிரத்தை உன்னை சாவ வச்சுட்டா டேய். ஏய் சிரிக்க சீர் கட்ட நாய சீர்
ஐவாது நீ பட்டு.
நான் சிரிக்கிறேன்,
கட்டுறா.
டேய்
நான் ஆயிரம் நான் சிரிக்கிறேன்.
நீ உன்னை பார்த்தா அப்படியே தெரிஞ்சு எனக்கு.
உன் கண்டா அடி வாயா
வா கோபால்.
டேய், ஏறி வாடா.
லூச. ஐயோ, ஏழு பிள்ளை முள்ள நான் வர மாட்டேன்.
டேய், கைய புத்தி ஏறி வா.
அங்க சாமியா
டேய் யாரவ ஸ்டேஜ் மேல ஏறி வாடா.
தொண்டை நான் தொண்டாருங்க பார்த்தா காதாக்க மாட்டேங்குது. இது நீ நான் ஜானிக்கு வந்த ஆராட்டம்.
டேய், ஆடி பாருங்க, இந்த மலரோட பத்திரம் அடுத்த மலர்.
அடுத்த வர வேணும்.
புறப்படுங்க போகலாமே.
அழைப்பு வரும் உனக்கும்.
அமைதியா இருக்கிறாங்க நம்ம ஊருக்காரங்க. ஏமன் பாடி இருப்பான். ஏமா இந்த பாடலை எவன் ஏவன் எமன் பாடி இருப்பான்.
டேய்
எங்களுக்கு யமனே நீ தான்டா டேய்.
டேய், நீ யமனே, நீ தான் எனக்கு.
நானா?
ஆமா.
நீங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு ஏமன்.
டேய், இந்த பாடியிலே இவ்வளவு அழகா இருக்குதுன்னா
ஏன்டா
ஆமா,
அவர் எவ்வளவு அழகா இருப்பாரு. அடுத்த மலரோட
போ, அடுத்த மரத்தை பாப்போம்.
ஆண்டவர் சென்று பாரு சாமி.
ஆ சொல்றா. ஆ
காமாட்சி கோவிலம் அழகு, அந்த கோவிலுக்குள்ள இருக்காம சிலையோ அழகு.
இல்லடா. ஏய், எனக்கு திரும்பி இல்லடா,
காஞ்சியிலே காமாட்சி கோவிலம் அழகு, அந்த கோவிலுக்குள்ள இருக்காம
இல்லடா.
அம்மனுக்கு அபிஷேகம் அழகோ அழகு.
அம்மனுக்கு அபிஷேகம் அழகோ அழகு.
அம்மனுக்கு அபிஷேகம் அழகோ அழகி, இந்த பாட்டுக்கார வேலனுடைய குரலும் அழகி.
அந்த காலு கூடிய சீக்கிரத்துல அப்படிதான் போக போகுது.
ஏமா இவ்வளவு தூரம் தேடி வர்றோம், இந்த மலர் வனத்திலே காணவில்லையே.
ஏ அறிவு, இந்த பாடலை இவ்வளவு இனிமையாக்குதுடா.
பார்க்க முடியவில்லையே.
ஆமா
அவர் எவ்வளவு அழகா இருப்பார். மறந்தால் அவரை தான் மணப்பேன். இதுவே சத்தியம்.
ஐயோ
பாருங்க,
டேய்,
யாரு அவருன்னு தெரியல.
சைலன்ஸ்.
என்ன மாதிரி கொல்லமா இருப்பானா இல்ல அந்த பொண்ணு மாதிரி உயரமா இருப்பானோ தெரியாம திருமணம் செய்துன்னு சொல்றியே.
அப்படியா? அவர் ரொம்ப ஹைட்டு தாண்டா. டேய் டேய், அவர் தான் மணந்தால் அவரை தான் மணப்பேன்.
வேணாமா சொல்றது கிளம்பா. பிரம்மனும் தலையில் படுது அப்படி என்றால் நான் என்ன செய்ய போகிறேன்? அடுத்த வாரம்
அப்படியாகட்டும். மருவத்தூரில் அமர்ந்திருக்கும் கோவிலும் அழகி, அந்த கோயிலுக்குள்ள இருக்க சிலையோ அழகி. மருவத்தூரில் அமர்ந்திருக்கும் அழகி, அந்த கோயிலுக்குள்ள இருக்க சிலையோ அழகி.
ஓய் ஓய் ஓய்
அம்மனுக்கு அபிஷேகம் அழகோ அழகி,
அம்மனுக்கு அபிஷேகம் அழகோ அழகு.
அம்மனுக்கு அபிஷேகம் அழகோ அழகி. என்னை பத்து மாத ஈன்றெடுத்த தாயும் அழகி.
அழகு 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 தமிழ்நாடு அழகு. பாட்டு கேட்க கூடு பகலம் அழகு அழகு என்பகலம் அழகு.
ஏண்டா பெல்லி,
யமன் பாடி இருப்பான். இவ்வளவு தூரம் தேடி வருவோம், அவன் யமன் தெரியல.
அவள்தான் பப்புன்னு
டேய்
இப்படியா போன கண்டுபிடிக்க முடியாது.
இருக்காது வருவாங்க வரும்.
அறிவு, ஆளுக்கு ஒரு திசையா சென்று நால்வரும் தேடலாம்டா.
ஏ கொலவனா, நீ பின்னாடி போ.
என்னடா போறேன்.
ஏய் கம்பம், நீ இந்த பக்கம் போ, போ அந்த பக்கம்.
என்னடா என்னடா
ஏம்மா நாம் இருவரும் இந்த பக்கம் போலாம்.
டே தங்கம், டே பையா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதனால தான் உன்னை தனிக்கே வச்சுனுக்குறேன்.
நீ பயப்படாத, நான் குளத்தையும் எழுதி கட்டி வச்சுக்கிறேன்.
ஆ டேய், குளுக்கோஸ் ஏத்தின்னு வந்தேன்டா வரும்போது அதெல்லாம் பா.
உங்க அம்மா தாயார் குளுக்கோஸ் சேர்த்து உன் தலையெழுத்து வந்தான் வந்து பாவிய.
ஐயோ பயமாக்குதுடா.
அன்னைக்கு வாங்குமா தெரிஞ்சுக்கணுமா, நம்மளுக்கு உடம்பு செலவு போடும், எந்த நேரத்தில் சாகுமோன்னு அப்படின்னு வச்சுக்கணும். முன்ன ஓனர் அங்கே மூன்றரை லட்சம் கட்டு, என் கையில் ரெண்டு லட்சம் கொடுத்துரு. அப்படி காட்டுமே வா.
தாலி சரக்கு தானே வைப்பேன்.
ஆ கேட்டுக்கோ. நான் கேள்வி போட்ட மாதிரி இருக்குதா, அந்த புறம் போய் பார்க்கலாம் வா.
அப்படியாகட்டும்.
அம்மா நாங்கள் மூவரும் பின்னாடி நாங்கள் சுத்தி கிடக்குறோம்.
டேய் ஆமாடா.
எங்களுக்கு தெரியாம இந்த மலர் வனத்துல இவ்வளவு அழகான சிலை எப்ப மாச்சே?
ஆ டேய், உங்களுக்கு தெரியாம நான் எந்த மலர் வனத்துக்குடா போயிருக்கிறேன்?
அப்படி பாருமா அந்த சிலைய எவ்வளவு அழகா இருக்குது.
அப்படியாடா. வணக்கம் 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 வணக்கம்.
ஏங்க எதற்காக இந்த மலர்வனத்திற்கு
ஒன்னா காரணம் இங்கேயோ ஒரு இனிமையான குரல் கேட்டது, அதை கேட்டு பின்தொடர்ந்தே வந்தோங்க.
ஐயா, இனி வேணும் ஒரு பாடல் ஓசை கேட்டது.
ஐயா,
அந்த பாடல் பாடி அவர் யாரு என்று தேடி வருங்க பாத்தியா?
மலர் வனத்திற்கெல்லாம் தண்ணி பாய்ச்சி விட்டு களைப்பாக இருக்கின்ற ஒரே காரணத்திற்காக அந்த பாடலை நான் தான் ஐயா பாடினேன். என்னடா பாடாடுற?
புடிச்சுக்கடா தருவாயா.
ஏடி நான் கூட்டா
இதுடா உனக்கு காக்கா வலிப்பு வந்தது இல்ல, அதுக்கு தடாத கொடுத்து.
எனக்கு காலாவல் பண்ணல, நானு சிரிச்சேன்.
பிறகு என்ன வந்தது? ஏய் என்னதுடா?
ஆடி விடுது செட்டி வாயில் போய் தடுக்குது.
கத்தி. அத தட்டி எடுத்துரு.
ஏய் ஏய் ஏய், அந்த பாடு நீ தான் பாடு.
டேய் அறிவு,
இப்ப பாடு, நீ பாடுறா.
யார் பாடு? அச்சுனா
ஏய், அந்த பாட்டு பாடுறா.
டேய் யாரா டேய் வாய மூடுடா.
நீ கம்மிருமா.
ஏய் இருடா. எந்த ஆளாச்சு? அந்த பாட்டை பார்த்தாச்சு. இந்த பாட்டு பாரு, மூஞ்சிய பாருடா. வாடா போலாம்.
நீ சொல்ற, நீ சொல்ற.
ஏய் வாடா.
மருவத்தூரில் அமர்ந்திருக்கும் கோவில் அந்த கோவிலுக்குள்ள இருக்க
டேய் பாருடா.
ஆமா.
மருவத்தூரில் அமர்ந்திருக்கும் கோவிலம் அழகு, அந்த கோவிலுக்குள்ள இருக்க சிலையோ அழகு, அம்மனுக்கு அழகோ அழகு,
என்ன பண்ற? அது யாரும் அங்க சைட் அடிக்கிறாரு.
அம்மனுக்கு அபிஷேகம் அழகோ அழகு
அம்மனுக்கு அபிஷேகம் அழகோ அழகு, என்னை பத்து மாதம் ஈன்றெடுத்த தாயும் அழகு, அழகு.
அழகு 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 என் தமிழ்நாடே. பாட்டு கேட்க கூடி நண்பர்களும் அழகு அழகு என்பர்களும் அழகு.